வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் முப்பத்தி ஐந்து. பொருளாதார ஏற்றத்தாழ்வின் விளைவுகள் என்பது தலைப்பு. செல்வந்தர் ஏழை என இரு பிரிவாய் மக்கள் சீவிக்க பொருள் தோற்ற பொருட்களையே முடக்க பல்வகையில் தனித்தனியே போட்டியிடும் போக்கே பட்டினி, நோய், பகை, வஞ்சம், பஞ்சமகா பாபம், இல்வாழ்வில் மனமுறிவு, கல்லாமை, பிச்சை, ஏமாற்றல், கடன், தேவையற்ற பொருள் தோற்றம், நல்வாழ்விற்கேற்ற பொருள் உற்பத்தி குறைவு, நாட்டாசை, அடிமை முறை, யுத்தம் இவையாச்சு. பாருங்க, இன்று மனித குல வாழ்வில் எத்தனை எத்தனை துன்பங்கள் பார்க்கிறோமோ அத்தனைக்கும் அடிப்படையாக இருப்பது பொருளாதார ஏற்றத்தாழ்வு. அதனால்தான் கவியரசர் கண்ணதாசன் பாடினார், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இல்லாமை இருக்கும் வரை அடைவதற்கு, பணத்தை செல்வத்தை அடைவதற்கான போட்டி ஏழைகள் நடுவில் காணப்படும். அதே போல அந்த பணத்தை செல்வத்தை வைத்திருக்கிற செல்வந்தர்கள் அதை பாதுகாக்க போட்டியிடுவார்கள். மொத்தத்தில் ரெண்டு பிரிவினர்கிட்டையும், பணக்காரர்களிடமும் சரி ஏழைகளிடமும் நிம்மதி இருக்காது. எனவே இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வின் விளைவாகத்தான் நாம் இன்று காணுகின்ற அத்தனை பிரச்சனைகள், அது பட்டினியாகட்டும், நோயாகட்டும், மனிதருக்கு மனிதர் பகைப்பது, வஞ்சம், பஞ்சமகா பாபம், ஈவன் திருமண வாழ்வில் வந்து ஒத்துப்போகாமல் இருப்பது, கல்லாமை, பிச்சை வாங்குவது, ஒரு சிலர் ஏமாற்றுவது, கடன், அதே போல் மனித வாழ்வுக்கு தேவையே இல்லாத பொருட்கள் அது அதிகரிக்குது. எது அடிப்படை தேவையோ அந்த உணவு, உடை, உறையுள் அந்த உற்பத்தி குறைகிறது. நாட்டிற்கு நாடு இன்னும் பலரை அடிமைப்படுத்துகின்ற முறை, போர், இது எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான். அதனால்தான் அறிஞர்கள் மக்கள் அனைவரும் பொருள் துறையில் சமநீதியோடு வாழ வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள், திட்டம் தீட்டுகிறார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.